ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு பகவானும் மற்றும் 4ஆம் இடத்திற்கு வரக்கூடிய கேது பகவான். ஸோ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து விவகாரங்கள், பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை எதிர்பார்க்கலாம். குரு பகவானின் அனுகூலத்தோடு இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான ஒரு தீர்வை இவர்களுக்கு கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பொறுப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வேலை இடத்தில் அமைய போகிறது. பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள் மற்றும் அரசாங்க உத்தியோகத்தில் பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு நல்ல பதவியில் இவர்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் பரிசுகளும் பாராட்டுகளையும் கொடுக்கும் ராகு பகவான். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அயல் நாட்டில் நீங்கள் சென்று வேலை செய்வதற்கும் அயல் நாட்டவர்களினுடைய தொடர்பும் இவர்களுக்கு வேலையில் அது சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய பொறுப்பும் வரக்கூடும். சிம்மராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த கேது பகவான் ரிஷபராசி நேயர்களுக்கு பலவிதமான அனுகூலங்களை கொடுக்க போகிறார். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வியில் இவர்கள் வெளிநாடு சென்று படிக்க எண்ணம் இருந்தால் இவர்களுக்கு நினைத்தபடி இவர்களுக்கு பல்கலைக்கழகங்கள், உயர்ந்த கல்வியை கொடுக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். பல ஆண்டுகளாக ஒரு பதவியில் இவர்களுக்கு ஒரு போராட்டமோ அல்லது பதவியில் இவர்களுக்கு ஒரு உயர்நிலை வராமல் இருந்தாலோ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில் நிச்சயம் வரக்கூடும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பாக அரசு பணியில் இருப்பவர்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரமும் இவர்களுக்கு எடுக்கக்கூடிய வேலையில் ஒரு பெரிய மரியாதையும் மதிப்பும் வந்து சேரப்போகிறது. கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் வெற்றியை தருவார். 4ஆம் இடத்தில் கேது பகவானின் சஞ்சாரம் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நண்பர்களின் அறிமுகங்கள், இந்த வியாபாரத்தில் கூட்டு தொழில் செய்பவதற்கு நல்ல ஒரு காலகட்டமாக அமைகிறது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கேது பகவானின் சஞ்சாரம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றியை தரும். பல நாட்களாக உங்களினுடைய குடும்ப சொத்துக்களுக்காக வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக மாறும். கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கேது ராகுவின் சஞ்சாரமானது வேலையில் அதிகமான பொறுப்புகளை கொடுக்கலாம்.
வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றியடையும். இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சிக்கு பிறகு இவர்களுக்கு ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் ஒரு பெரிய வெற்றியை பார்க்கலாம். ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மற்றும் தை மாதங்களில் இவர்களுக்கு பொருளாதார நிலைமையும் நன்றாக முன்னேற்றம் அடையும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதும் விற்பதும் இவர்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. கூட்டு தொழில் முயற்சியில் இவர்களுக்கு இருந்த ஒரு மனக்கசப்பு மற்றும் ஏற்கனவே கூட்டு தொழிலாளிகளுடன் இருந்து வந்த வேற்றுமை மாறி புதிய நண்பர்கள் மூலமாக கூட்டு தொழில் முயற்சிகள் வெற்றியடையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமையும். ராகு பகவான் மற்றும் கேது பகவான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பல வெற்றிகளை கொடுப்பதாகவே இருப்பார் இந்த மாற்றத்தில். கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் இந்த ராகு கேதுவுக்கு பரிகாரமாக பதஞ்சலி முனிவரை வணங்குவதும் ராமேஸ்வரம் சென்று அங்கு பதஞ்சலி முனிவருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அனந்த சயனத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வணங்கலாம். ஆதிசேஷனை வணங்கி அனந்த சயனத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி புதன்கிழமை தோறும் வணங்கி வர ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சர்வமும் ஜெயமாகும். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பரிகாரமாக நாகர்கோவில் சென்று அங்கு நாகராஜ சுவாமியை வணங்கி வரலாம். அவர்களினுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் நாகராஜ சுவாமியை வணங்கி வழிபட்டால் இவர்களுக்கு எந்த விதமான ஒரு தடையும் வராது.